ருத்ரா.
மேடம், இதான் என் பொண்ணு படிக்கிற டியூஷன் சென்டர்.
நீங்க தான் இந்த டியூஷனை நடத்துறீங்களா?
ஆமா மேடம், இவங்க பொண்ணு தாராக்கு நான் தான் கிளாஸ் எடுக்கிறேன்.
தாரா அன்னைக்கு எத்தனை மணிக்கு இங்க இருந்து கிளம்புனா?
வழக்கமா டியூஷன் முடிஞ்ச உடனே எல்லா பசங்களும் 5 மணிக்கு கிளம்பிடுவாங்க. தாராவும் அப்படிதான் கிளம்புனா.
நீங்க அவ போனதை பாத்தீங்களா?
இல்ல மேடம், வழக்கமா இங்க வர பசங்களை அவங்க பேரண்ட்ஸ் வந்து விட்டுட்டு திரும்ப கூட்டிட்டு போயிடுவாங்க.
ம்.
சில பசங்க ஆட்டோல வந்துட்டு போவாங்க. அவங்கள வழக்கமா வந்து கூட்டிட்டு போற ஆட்டோலாம் இங்க உள்ள வரைக்கும் வந்துதான் மேம் கூட்டிட்டு போவாங்க. மோஸ்ட்லி நாங்க வெளியே வர்றதுக்குள்ள எல்லாரும் போயிடுவாங்க.
சரி, ஓகே. இங்க சிசிடிவி ரூம் எங்க இருக்கு?
உள்ளதான் மேடம் இருக்கு, வாங்க.
ம், வாங்க சார்.
வாங்க மேடம்.
Okay madam.
ம், எனக்கு அந்த குழந்தை காணாம போன அந்த டேட் ஃபுட்டேஜை காட்டுங்க.
சரி காட்டுறேன் மேடம்.
மேம், நீங்க 4 மணிக்கு மேல உள்ள ஃபுட்டேஜை காட்டுங்க.
Okay madam.
Madam, இவதான் மேடம் எங்க பொண்ணு.
மேடம், இது என் பொண்ணு டிராப் பண்ற ஆட்டோவே இல்ல மேடம். இது வேற ஆட்டோ மேடம்.
என்ன சொல்றீங்க? அப்போ இது எந்த ஆட்டோ?
தெரியல மேடம், எப்பயும் வழக்கமா என் பொண்ணை பிக்கப் பண்ற ஆட்டோ டிரைவர் வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் என் பொண்ணு காணா போனதே எங்களுக்கு தெரியும் மேடம்.
நீங்க மறுபடியும் அதை கொஞ்சம் ப்ளே பண்ணுங்க. ஸ்டாப். அந்த ஆட்டோ நம்பரை கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுங்க. சங்கரபாணி சார், இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க.
மேடம். சரிங்க மேடம்.
உடனே எனக்கு இந்த ஆட்டோவை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும்.
Okay madam.
ஐயோ, என் பொண்ணை யாரு கடத்திட்டு போனாங்கன்னு தெரியலையே. அவ இப்ப எங்க இருக்காளோ எப்படி இருக்காளோ தெரியலையே.
மேடம், அன்னைக்கே நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தோம் மேடம். அவங்க ஆக்ஷன் எடுத்திருந்தா எங்க பொண்ணு கிடைச்சிருப்பா மேடம்.
சார், இப்போ ஒன்னும் ஆகல, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. உங்க பொண்ணு நான் கண்டுபிடிச்சு தரேன்.
மேடம்,
என்னாச்சு?
இது முதல்ல ஆட்டோ நம்பர் இல்ல மேடம், ஒரு டூ வீலர் நம்பர். பிளான் பண்ணி குழந்தைய கடத்திருக்காங்க மேடம்.
ஐயோ தாரா, என் பொண்ணுக்கு என்னாச்சோன்னு தெரியலையே.
மா, அழாதீங்கம்மா. முதல்ல இங்க பாருங்க, எங்களை நம்பி தானே எங்க கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கீங்க. உங்க குழந்தைய கண்டுபிடிச்சு தராம நான் தூங்க மாட்டேன். உங்க குழந்தைய கண்டுபிடிச்சு கொடுக்கறது என்னோட பொறுப்பு. சாரி விக்ரம், கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு, அதான் வரதுக்கு லேட் ஆயிடுச்சு.
என்ன சாரி எல்லாம், it's okay. நானும் இப்பதான் வந்தேன், ஜஸ்ட் now.
என்ன விஷயம் விக்ரம், எதுக்காக வர சொன்னீங்க?
ருத்ரா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதான் வர சொன்னேன். நான் சொல்ல போற விஷயம் உனக்கு எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியாது. உங்ககிட்ட சொல்லாமல என்னால் இருக்க முடியல. ருத்ரா, உங்ககிட்ட நான் சொல்ல போற விஷயம் உன்னை ஹர்ட் பண்றதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு. பட் ஃப்ராங்கா சொல்றேன், உனக்கு பிடிக்கலன்னா ஃபேஸ் டு ஃபேஸ் என்னை திட்டிடு. பட் திட்டிட்டு மறுபடியும் நார்மலா என்கிட்ட எப்பவும் போல பேசணும். ஓகே? பேசாம மட்டும் இருக்கக்கூடாது.
நீங்க தான் எப்படியாவது என் குழந்தைய காப்பாத்தி கொடுக்கணும்.
இது முதல்ல ஆட்டோ நம்பர் இல்ல மேடம், ஒரு டூ வீலர் நம்பர்.
இப்ப நான் சொல்ல போற விஷயத்துக்கு நீ சொல்ல போற பதிலை வச்சுதான் என் லைஃபே இருக்கு. ருத்ரா, ருத்ரா, என்னாச்சு? என்ன யோசிச்சுட்டு இருக்க?
இல்ல ஒண்ணும் இல்ல விக்ரம், சும்மாதான். என்னாச்சு?
என்ன பிரச்சனை?
புரியல விக்ரம்.
இல்ல, நான் என்ன கேட்கறேன்னு உனக்கு நல்லா புரியும். சொல்லு, என்ன ஆச்சு?
இன்னைக்கு ஸ்டேஷன்ல ஒரு முக்கியமான கேஸ் வந்தது.
அது எப்படி கிளியர் பண்ணலான்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஓ,
சாரி விக்ரம், ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, நான் சரியா கவனிக்கல. என்ன விஷயம் சொன்னீங்க?
நான் இன்னும் முழுசா சொல்லியே முடிக்கல ருத்ரா. ஆனா இப்போ நீ இருக்கிற மூட பார்த்தா அத சொல்லலாமா வேணாமான்னு தோணுது.
I'm extremely sorry.
என்ன ருத்ரா நீ சாரின்னு மறுபடியும்? இதுல என்ன இருக்கு? ஒர்க் டென்ஷன் எல்லாருக்கும் இருக்க தானே செய்யும். It's okay, leave it. Rudra, நீ இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுட்டு எப்போ ரிலாக்ஸ்டா இருக்கியோ அப்ப சொல்லு. I will wait till that.
இல்ல விக்ரம், ப்ளீஸ். எனக்கு இப்பவும் ரொம்ப கில்ட்டியா ஃபீல் ஆகுது. என்ன விஷயம்னு சொல்லுங்க.
சரி, சொல்லிடுறேன். நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை சொல்லிடுறேன். Rudra, I love you. உன்னை கல்யாணம் பண்ணிக்கலான்னு விரும்புகிறேன். இதுதான் ருத்ரா சொல்லலான்னு ஒன்று வர சொன்னேன். இதுக்கப்புறம் நீ தான் சொல்லணும். ருத்ரா, உன் பதில இப்போவே சொல்லணும்னு அவசியம் இல்லை. நல்லா டைம் எடுத்து ரிலாக்ஸ்டாக யோசிச்சு கூட சொல்லலாம்.
எனக்கு ஓகே விக்ரம்,
என்ன சொன்ன?
நாம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னேன். I too love you Vikram.
என்னால நம்பவே முடியல
நான் இதை நிஜமா மட்டும்தான் பாக்குறேன்.
ருத்ரா. எனக்கு சந்தோஷத்துல என்ன பண்றதுனே தெரியல. ஏய், we have to make a memory out of this. இந்த சந்தோஷத்தை நம்ம செலிப்ரேட் பண்ணியே ஆகணும். நம்ம ரெண்டு பேரும் can we go for a drive, lunch?
சரி போலாம்.
சூப்பர். அப்ப வா, இந்த மொமெண்ட்டை நம்ம ஒரு செகண்ட் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. Get in the car.
ம்.
Rudra, இப்ப எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? நடக்கிறதெல்லாம் கனவா இல்ல நனவா எதுவுமே புரியல. அவ்வளோ ஹாப்பியா இருக்கேன் நான். இதுக்கப்புறம் அவ்வளோதான். நான் உன் கூட என் லைஃபை எப்படிலாம் வாழணும்னு ஃபுல்லா கனவு காண ஆரம்பிச்சிருவேன். அந்த கற்பனைக்கு அளவே இருக்க போறதில்ல. ஆனா அது எல்லாத்தையுமே பாரேன், உண்மையா மாத்தி காட்டுறேன். ம்.
ருத்ரா, ருத்ரா,
ஆ
இப்போ என்ன இன்னும் அதையே யோசிச்சுட்டு இருக்கியா?
இல்ல விக்ரம், லைட்டா தலை வலிக்குது, அதான்.
என்ன நீ ஒரு டாக்டரை பக்கத்துல வச்சுக்கிட்டு தலைவலின்னு சொல்லிட்டு இருக்க? அந்த டேஷ்போர்ட்ல மெடிசன் இருக்கு பாரு. அத.
இல்ல இல்ல வேண்டாம்.
ஏமா ஒரு MBBS, FRCS, MS எவ்வளோ பெரிய டாக்டரு என்ன பக்கத்துல வச்சுக்கிட்டு நீ நாடானா மெடிசன் சாப்பிட பயப்படுற? எடு அத.
இல்ல, நான் டேப்லெட் எல்லாம் போட்டுக்க மாட்டேன்.
டேப்லெட் போட்டுக்க மாட்டியா? இப்படி ஒரு பழக்கமா? ஏமா இந்த மாதிரி இருந்தா என்ன மாதிரி டாக்டர்லாம் எப்படி பிழைக்கிறது?
எனக்கு லேசா தான் தலை வலிக்குது, அது தானாவே சரியாயிடும். ஒரு நிமிஷம்.
ருத்ரா,
சொல்லுங்க சங்கரபாண்டி சார்,
மேடம், எங்க இருக்கீங்க? ஒரு எமர்ஜென்சி மேடம்.
என்னாச்சு?
ஏற்கனவே ஒரு பேரண்ட்ஸ் குழந்தை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாங்கல்ல, அதே மாதிரி இன்னைக்கு ஒரு பேரண்ட்ஸ் குழந்தை காணோன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காங்க மேடம்.
What? என்ன சொல்றீங்க? எப்படி நடந்துச்சு?
தெரியல மேடம், அவங்க இப்பதான் வந்திருக்காங்க. அவங்கள பார்த்து பேசிட்டு தான் உடனே உங்களுக்கு கால் பண்றேன் மேடம். ஏதோ தப்பா இருக்கு மேடம், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க மேடம்.
சரி, நான் உடனே வரேன்.
என்னாச்சு ருத்ரா?
ஸ்டேஷன்ல ஒரு முக்கியமான கேஸ் விக்ரம், நான் அர்ஜென்ட்டா போயாகணும்.
இப்பவே வா, சாப்பிட போலான்னு சொன்னியே.
சாரி, நான் இன்னொரு நாள் கண்டிப்பா வரேன். இப்ப நான் போகணும், தப்பா எடுத்துக்காதீங்க. காரை ஸ்டாப் பண்ணுங்க. சரி, ஓகே, பாய்.
ம், பார்த்து பத்திரம்.
மார்னிங். என்னம்மா குழந்தை எப்ப காணாம போச்சு?
நேத்து காலையில இருந்து காணோம் மேடம்.
நேத்துல இருந்தா?
நேத்து காலையில வழக்கமா போற டான்ஸ் கிளாஸ் போனா. ஆனா ரொம்ப நேரம் ஆகி குழந்தை வரவே இல்லை மேடம். எங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டோம். என் குழந்தை எங்கேயுமே காணோம் மேடம். அதான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு வந்தேன்.
டான்ஸ் கிளாஸ் எங்க இருக்கு?
எங்க வீட்டுக்கு கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கு. என் குழந்தை தனியாவே போயிட்டு வந்துருவா. அது மாதிரி தான் நேத்தும் போனா. ஆனா திரும்பி வரவே இல்லை மேடம்.
சரி, டான்ஸ் கிளாஸ் உங்க வீட்டுக்கு பக்கத்துல தானே சொல்றீங்க? அப்படின்னா அவ டான்ஸ் கிளாஸ்க்கு போயிட்டு வர வழியில தான் ஏதாவது நடந்திருக்கணும். சரி சரி, நீங்க அழாதீங்க. சங்கரபாண்டி, இவங்க கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்கியாச்சா?
வாங்கியாச்சு மேடம்.
குழந்தையோட டீடைல்ஸ் எல்லாம்?
குழந்தையோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வாங்கிட்டேன் மேடம்.
சரி, குழந்தைக்கு என்ன வயசு?
6 வயசு மேடம்.
சரி, நீங்க என் கூட வாங்க. சங்கரபாண்டி சார், நீங்களும் வாங்க.
மேடம்.
இந்த ஏரியா தானா?
ஆமா மேடம்.
உங்க வீடு எங்க இருக்கு?
இதோ இது உள்ளதான் மேடம் இருக்கு.
அப்போ அந்த டான்ஸ் கிளாஸ்
அதுவும் அங்க இருக்கு மேடம். மேடம், இதான் மேடம் டான்ஸ் கிளாஸ். காலையில மட்டும்தான் மேடம் கிளாஸ் இருக்கும். மற்ற நேரம்லாம் மூடிதான் இருக்கும்.
இந்த ஏரியால ஒரு சிசிடிவி கேமரா கூட இல்லையே. குழந்தைய கடத்தினவங்க ஒண்ணு இந்த இடத்த பத்தி நல்லா தெரிஞ்சவங்களா இருக்கணும், இல்ல ரெகுலரா இங்க வந்து நல்லா வாட்ச் பண்ணி தான் குழந்தைய தூக்கி இருக்கணும்.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? என் குழந்தைய கடத்திட்டு போயிட்டாங்களா?
கவலைப்படாதீங்கம்மா, நான் தான் இருக்கேன்ல. உங்க குழந்தைய கண்டுபிடிச்சு தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீங்க தைரியமா இருங்க. சங்கரபாண்டி சார், நம்ம கிட்ட கம்ப்ளைண்ட் வந்த அந்த இன்னொரு குழந்தை காணாம போனது காமாட்சி நகர் தானே? இவங்க குழந்தை காணாம போயிருக்கிறது இந்த எஸ்கே நகர்ல. அவங்க வீட்டு குழந்தை காணாம போனது சிசிடிவி கேமரால ரெக்கார்டா இருக்கு. ஆனா இந்த ஏரியால சிசிடிவி கேமராவே இல்லையே. சோ இதுக்கும் அதுக்குமே பெருசா சம்மந்தம் இல்ல. ஆனா அந்த குழந்தை 3 நாளைக்கு முன்னாடி காணாம போயிருக்கா. இவங்களோட குழந்தை நேத்து காணாம போயிருக்கா. மா, நீங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது ரெகுலரா இங்க இருந்து வாட்ச் பண்ணியிருந்தாதான் இந்த மாதிரி நடந்திருக்கும். சும்மா ஒரு நாள்ல அந்த அளவுக்குலாம் வாட்ச் பண்ணிருக்கவே முடியாது. அப்போ இத பண்ணது ஒரே கேங்கா இல்ல வேற வேற கேங்கா?
மேடம், எப்படியாவது என் பொண்ணை கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க மேடம்.
சரி சரி, நீங்க அழாதீங்க, நம்ம எப்படியாவது கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு ஒண்ணும் இல்லல்ல? ஓகே தானே? சங்கரபாண்டி சார், ஆட்டோ நம்பரை நோட் பண்ணீங்களா?
நோட் பண்ணிட்டேன் மேடம்.
உடனே அந்த நம்பரை வச்சு அது யாருன்னு விசாரிங்க.
Okay madam.
ம், உங்களுக்கு ஒண்ணும் இல்லைல்ல, பாத்துக்கலாம்.
மேடம், இந்த வண்டி நம்பரை வச்சு விசாரிச்சுட்டேன் மேடம். இது முதல்ல ஆட்டோ நம்பர் இல்ல மேடம், ஒரு டூ வீலர் நம்பர்.
அந்த பைக் யாரோடது சார்?
அந்த பைக் ஓனர் பேர் சுந்தரம் மேடம். அவர் வீடு பக்கத்துல தான் இருக்கு, வரதன் காலனி.
மா, நீங்க முதல்ல வீட்டுக்கு போங்க. எதுக்குமே பயப்படாதீங்க. உங்களுக்கும் ஒன்னும் ஆகாது, உங்க குழந்தைக்கும் ஒன்னும் ஆகாது. என்ன மீறி எதுவுமே நடக்காது, புரியுதுங்களா? இன்னைக்கு நைட்டு உங்க பொண்ணு உங்க கூட தான் தூங்குவா. நீங்க நம்பிக்கையோட போங்க.
மேடம், நான் உங்களை மட்டும்தான் மேடம் நம்பியிருக்கேன்.
சரி, பாத்துக்கலாம், போங்க. வாங்க சார், நம்ம போலாம். இந்த வீடா?
ஆமா மேடம். ஆ சரிங்க மேடம்.
கூப்பிடுங்க சார். நீங்க தான் சுந்தரா?
ஆமாம் மேடம். என்ன விஷயம்?
இந்த TN 82 CQ 1489 இது உங்களோட வண்டி நம்பர் தானே?
ஆமாம் மேடம்.
ம். அந்த வண்டியை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லை மேடம். இது என் கல்யாணத்துக்காக மாமனார் வீட்டிலேருந்து சீதனமாக கொடுத்த பைக்கு. வாங்கி 15 வருஷமாகுது. ரொம்ப செலவு கொடுக்குதுன்னு ஓட்டாமல் அப்படியே போட்டுட்டேன் மேடம்.
ஓ, சரி. கடைசியா எப்போ அந்த வண்டியை யூஸ் பண்ணீங்க?
ஒரு வருஷம் இருக்கும் மேடம். மேடம், ஏன் மேடம் கேட்குறீங்க?
ஒரு கேஸ் விஷயமா தேவைப்படுது, அதனால தான் விசாரிச்சோம். சும்மா ஃபார்மாலிட்டி தான், நீங்க போங்க.
Thank you madam.
பாத்தீங்களா மேடம், ரொம்ப தெளிவா வேலை பார்த்துருக்காங்க.
அதான் என்ன பண்றதுனே தெரியல. நமக்கு ஒரு க்ளூ கூட கிடைக்கல. சரி போலாம்.
ருத்ரா, ஃப்ரீயா இருக்கியா? பேசலாமா?
சொல்லுங்க விக்ரம்.
ஒன்றும் இல்லை, நீ அவ்வளோ அர்ஜென்ட்டாக போனதுனால அப்போ என்னால் கேட்க முடியல. லஞ்ச் தான் போக முடியல. If you don't mind, ஃப்ரீயாக இருந்தா டின்னர் போகலாமா?
இன்னைக்கு நைட்டு உங்க பொண்ணு உங்க கூட தான் தூங்குவா. நீங்க நம்பிக்கையோட போங்க. சாரி விக்ரம், நான் ஒரு முக்கியமான கேஸ் விஷயமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். 2 குழந்தைங்களை கடத்திட்டு போயிட்டாங்க. அவங்களோட பேரண்ட்ஸ் குழந்தைய காணோம்னு தவிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அந்த குழந்தைங்களை கண்டுபிடிச்சு கொடுக்காம என்னால உங்ககிட்ட நார்மலாவே இருக்க முடியாது. நீங்க என்ன சந்தோஷமா டின்னர் சாப்பிட கூப்பிடுறீங்க, ஆனா நான் இதே மைண்ட் செட்டோட அங்க வந்தா உங்க மூடும் ஸ்பாயில் ஆயிடும்.
I understand, புரியுது ருத்ரா, it's okay. நீ உன் வேலையை முடிச்சுட்டு வா, நாம இன்னொரு நாள் பார்த்துக்கலாம்.
விக்ரம், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, ஓகே தானே?
Hey, never mind, it's okay. நீ உன் வேலையை பாரு.
ம், ஓகே விக்ரம்.
விக்ரம், என்ன சொல்றா?
டின்னர் வர முடியாது, நான் அந்த காணாம போன குழந்தைங்களை காப்பாத்திட்டு தான் வருவேன்னு சொல்றா. ருத்ராவை சாதாரணமா எடை போட்டுறாத.
ஆமா விக்ரம், அவங்க அப்படிப்பட்ட போலீஸ் தான் எனக்கு நல்லாவே தெரியும். எதுக்கும் அசராத உன்னையவே காதல் வலையில சிக்க வச்சிட்டா அப்படின்னா அவ கண்டிப்பா சாதாரண ஆளாவே இருக்க முடியாது.
டேய் சும்மா இருடா, உன் கிண்டல்லாம் அப்புறம் வச்சுக்கோ. இங்க பாரு, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கடத்தின குழந்தைங்களெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ற வழியை பாரு. ருத்ரா அந்த கேஸ்ல ரொம்ப டீப்பா இறங்கிட்டா. அவ ரொம்ப சீரியஸா குழந்தைங்களை கண்டுபிடிக்கிற ப்ராசஸ்ல இறங்கிட்டா. அவ நம்மள நெருங்கிறதுக்குள்ள நம்ம வேலையை முடிச்சாகணும். பார்த்துக்கோ.
Don't worry Vikram, நான் பாத்துக்கிறேன். நீ கூலாரு.
மேடம், இதான் மேடம் டான்ஸ் கிளாஸ். காலையில மட்டும்தான் மேடம் கிளாஸ் இருக்கும். மற்ற நேரம்லாம் மூடிதான் இருக்கும்.
மேடம், இதுல நீங்க சைன் பண்ணணும் மேடம். என்ன மேடம், டீ குடிக்கலையா? ஆறி போயிருக்கே. நான் வேணா இன்னொரு டீ வாங்கிட்டு வரட்டுமா?
இல்ல இல்ல, பரவாயில்ல.
என்ன மேடம், அந்த குழந்தை காணாம போன கேஸை நினைச்சு டென்ஷனா இருக்கீங்களா?
நானும் என்னால முடிஞ்ச வரைக்கும் அலசி பார்த்துட்டேன். எந்த க்ளூவும் இப்ப வரைக்கும் கிடைக்கல. அந்த குழந்தைங்களோட அம்மா கிட்ட இன்னைக்கு அந்த குழந்தைங்க வந்துருவாங்கன்னு சொல்லிருக்கேன்.
ஆனா இப்போ என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
எனக்கு ஒரு ஐடியா தோணுது. அந்த மாதிரி வேணா ட்ரை பண்ணி பாக்குறீங்களா?
என்னன்னு சொல்லுங்க.
மேடம், 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் மதுரையில இருந்தப்ப அங்க ஒரு காலேஜ் பொண்ணை காணோம்னு சொல்லி ஒரு கேஸ் வந்துச்சு. நாங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணியும் அந்த பொண்ணை கடத்தினது யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. அப்பதான் எங்களுக்கு ஒரு கைதி தானா வந்து ஹெல்ப் பண்ண வந்தான். இவனே ஒரு கைதி, இவன் எப்படி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவான்னு நாங்கெல்லாம் அவனை கிண்டல் பண்ணோம். அப்பதான் அவன் ஒரு விஷயம் சொன்னான். அவன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி பொண்ணுங்களை கடத்தி மும்பை, தாய்லாந்துன்னு சப்ளை பண்ற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கான். அப்புறம் அவனுக்கு கல்யாணமாகி ஒரு பொன் குழந்தை பிறந்ததும் மொத்தமா திருந்தி வாழணும்னு வந்து சரண்டர் ஆயிட்டான். அப்புறம் அவன் சொன்ன ரூட்ல நாங்க இன்வெஸ்டிகேட் பண்ண மேடம். அவன் சொன்ன மாதிரியே மும்பைக்கு கடத்திட்டு போக இருந்த 7 பொண்ணுங்களை காப்பாத்தணும். அதை வச்சுதான் சொல்றோம் மேடம், இந்த குழந்தைங்க காணாம போன கேஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஆளுங்க மாதிரி இதுக்கு முன்னாடி வேற கேஸ்ல யாரையாவது மீட் பண்ணிருந்தீங்கன்னா அவங்களுக்கு இதை பத்தி தெரிய வாய்ப்பு இருக்கு மேடம். நீங்களும் அப்படி வெளியே விசாரிச்சீங்கன்னா கண்டிப்பா க்ளூ கிடைக்கும் மேடம்.
கரெக்டுன்னு. குழந்தைங்களை பணத்துக்காக கடத்திருந்தா இந்நேரம் உங்களுக்கு த்ரெட்னிங் கால் வந்திருக்கும். அப்படி கால் வரலனா கண்டிப்பா குழந்தைங்கள வெளியில தான் எக்ஸ்போர்ட் பண்ண பார்த்திருப்பாங்க. அப்படின்னா இந்த எக்ஸ்போர்ட்டுக்கு யாரெல்லாம் யூஸ் ஆகுறாங்கன்றத தெரிஞ்சுக்கணும். ஒருத்தர் இருக்காங்க, செல்வா.